கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வு அப்படிங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்தாவின் தப்பன் பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. இந்த வார்த்தையின்படி உங்களை வாழ அர்ப்பணிக்கும் போது கத் கர்த்தர் கிருபையால இயேசு கிறிஸ்து எப்படி பிசாச சிலுவையில பிசாசோட தலையை நசுக்கி எப்படி வெற்றி சிறந்தாங்களோ அதே மாதிரி நீங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மிங்கிள் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் வாழ பழகிட்டீங்கன்னா கட்டாயமாக நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையில இந்த உலகத்தில் ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கை நீங்கள் கட்டாயமாக வாழ முடியும். அதனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் முக்கிய முக்கியத்துவம் கொடுங்க. அந்த செய்தியை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். அதனால் இப்போவும் பயத்தை மேற்கொள்றது எப்படிங்கிற ஒரு செய்தியை பார்ப்போம். வ வசனத்தை பார்ப்போம். அப்போஸ்தலர் பதினெட்டு ஒன்பது பத்து ரெண்டு படிக்கிறேன். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். அப்போ பார்த்தீங்கன்னா பவுல் வந்து என்ன செய்தாருன்னா புதுசாக ஒரு பட்டணத்துக்கு போறாரு, ஆண்டரோட சுவிசேஷம் சொல்ல. ஆனால் அங்கே உள்ளவங்க எப்படிப்பட்டவங்க என்ன ஏதுன்னு தெரியாது. அப்போ அதை குறித்து இவர் என்ன செய்தார், பயப்படுறார் பவுல். எப்படி நான் போய் பேச வைக்க, புதுசாக இருக்க அந்த மக்கள் எப்படின்னு சொல்லி என்ன செய்தார், பயப்படுறார். அப்போ தான் கர்த்தர் வந்து என்ன செய்தார், ராத்திரியில் வந்து பவுல்கிட்ட தரிசனமாகிறார். நீ பயப்படாமல் பேசு, அங்கே உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மேலே கை போட முடியாது, நான் உன்னோட கூட இருக்கிறேன் அப்படின்னு பவுலை பார்த்து கர்த்தர் சொல்றாரு. இப்போ அதே கர்த்தர் தான் என் மூலியமா உங்களை கொண்டு பேச உங்கள்கிட்ட சொல்றாங்க, நீ யார்கிட்ட எதை பேசணுமோ வைக்கணுமோ அதை குறித்து நீ பயப்படாத, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மேலே கை போட முடியாது, நான் உன்னோட கூட இருக்கேன்னு கர்த்தர் என்ன செய்றாரு, உங்களை குறி உங்கள்கிட்ட என் மூலியமா கர்த்தர் பேசுறாங்க. அதனால உங்களால் விசுவாசிக்க கூடுமானா கண்டிப்பா அந்த வசனத்தை நீங்க நம்புங்க. நீங்க சிலருக்கு பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கே ரொம்ப பயப்படுவாங்க. உதாரணத்துக்கு சிலவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட மட்டும்தான் பேசுவாங்க, அதிகமாக மற்றவங்கள்ட்ட பேச மாட்டாங்க. திடீர்னு ஏதோ ஒரு கம்பெனி மீட்டிங் போகணும், இல்லைன்னா ஏதோ ஒரு கா கான்வ கான்வர்சேஷன் வச்சுருக்காங்க, அந்த இடத்துல போய் நீங்கள் செய்தி கொடுக்கணும், இந்த அந்த இடத்துல போய் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னா சிலவங்களுக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். தலையெல்லாம் வேக்கும், கை காலெல்லாம் கிடுகிடுன்னு ஆடும். எப்படி போய் நம்ம பேச போகிறோம், இவ்வளோ மக்கள் மத்தியில் எப்படி பேச போகிறோம், இவ்வளோ மக்கள் மத்தியில் நம்ம எப்படி அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ இல்லை செய்தி கொடுக்க இடத்துலையோ ஊழியம் பண்ணுறாங்கன்னா ஊழியம் பண்ணுறவங்களுக்கு செய்தி கொடுக்க இடத்துலையோ இல்லை குடும்பத்தில் உள்ளவங்க நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட எப்படி பேசி அவங்கள எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் சிலருக்கு உள்ளுக்குள்ளேயே பயம். அந்த பயத்தினால வேற உண்டாகும். அதனால சம்மந்தம் இல்லாமல் வாய் வளருவாங்க. அதனால் இப்படிப்பட்ட நீங்கள் சூழ்நிலை இருக்கிறீங்களா? இல்லைன்னா பிசாசை பார்த்து சிலவங்க ப பேசுறதுக்கு பயப்படுவாங்க. பிசாசு வந்து அச்சுறுத்தல் கொடுக்கும், பிசாசு வந்து பயமுறுத்தும். அப்போ அந்த பிசாசுக்கு எதிர்த்து நின்று தான் வேத வசனம் சொல்லுது. அப்போ அந்த பிசாசை வந்து நீங்கள் ஆண்டோட வா வார்த்தையை கொண்டு என்ன செய்யணும், பயம் இல்லாமல் அதை நீங்கள் முறிச்சு என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும், முறிச்சு அதை பார்த்து நீங்கள் பேசணும். அது கூட சிலர் பேச மாட்டாங்க, பயப்படுவாங்க. அப்போ ஆண்டவர் வசனம் சொல்றாரு, நீ பிசாசை குறித்து பேசுறதா இருந்தாலும் சரி, உன்னுடைய கன் உன்னுடைய கான்வர்சேஷனில் நீ பேசுறதா இருந்தாலும் சரி, உன் ஸ்கூல் மீட்டிங்கில் காலேஜ் மீட்டிங்கில் ஊழியம் பண்ணுற காரியத்தில் மற்ற எந்த உன்னுடைய சொந்த பந்தங்கள் வந்திருக்காங்களா அந்த இடத்துல நீ பேசுறதா இருந்தாலும் சரி, புதுசாக ஒரு மனுஷங்களையோ புதுசாக ஒரு பட்டணத்துக்கு புது ஊருக்கு நீங்கள் டிரான்ஸ்லே டிரான்ஸ்லே டிரான்ஸ்லேஷன் ஆகி போனீங்கன்னாலும் அந்த இடத்துல பேசுறது கூட நீங்கள் பயப்படாதீங்க.
நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ தைரியமா பேசு அப்படிங்கிற. அப்ப சிலருக்கு பேசுறதுக்கே என்னது தைரியம் கிடையாது. ஆனா ஆண்டவர் நினைச்சார், நீ தைரியமா பேசு, நான் உன்னோட கூட இருக்கிறேன் அப்படிங்கிற. மோசேயோடு ஒட்டப்பட்டது போல கர்த்தரோட வாய் உங்களோட ஒட்டப்பட்டிருக்கு. அது மாதிரி பவுல் பயந்த அந்த போகக்கூடிய புது பட்டணத்துல பவுலோட கர்த்தர் இருந்து என்ன செஞ்சார், ஒரு மனுஷனை தீங்கு போடாத அளவுக்கு, தீங்கு பண்ண முடியாத அளவுக்கு பவுல் என்ன செஞ்சார், கர்த்தர் ஆஹ் வேலியடைச்சு பாதுகாத்தாங்க. அதே மாதிரி பவுல் அந்த பட்டணத்துல பாத்தீங்கன்னா ஒரு வருஷமும் ஆறு மாதம் இருந்தார். ஏன்னா பயந்துகிட்டே போற மனுஷன் ஒரு வருஷம் ஆறு மாதம் இருந்திருக்காரு. அப்ப நம்மளும் என்ன செய்யக்கூடாது, யார்ட்டையும் பேசுறது குறித்து என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது, பயப்படவே கூடாது. இருதயத்துல முதல்ல அந்த கலக்கம் வரக்கூடாது. இவங்கள்ட்ட புதுசா பேசுறோமே, நம்ம புது ஊருக்கு போறோமே, அங்க உள்ள மனுஷங்க எப்படி இருப்பாங்களோ வைப்பாங்களோ அப்படின்னு தெரியாம நீங்க போவதோட முதல்ல என்ன செய்யுங்க, ஆண்டோட வசனத்தை விசுவாசிங்க. இந்த வார்த்தையை, நான் புதுசா ஒரு மனுஷனை பாக்குறேன், புது ஊருக்கு போறேன், நான் வந்து காலேஜ்லயோ ஸ்கூல்லையோ நான் வேலை பார்க்க இடத்துலயோ ஒரு கன்வென்ஷன்ல பேச போறேன் அப்படின்னு நினைச்சீங்க, நீங்க வந்து முதல்ல அந்த வார்த்தையை தியானிங்க. கர்த்தர் எனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் என் மேல கை போட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ தைரியமா பேசுன்னு இருக்காங்க. ஆனா நான் தைரியமா பேசுறேன், நான் பேசுற பேச்சுக்கு எந்த தீங்குமோ எந்த எதிர் சொற்களோ வராது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு திட நம்பிக்கை, உங்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தை வச்சுட்டு நீங்க பேசுங்க. கட்டாயமா நீங்க பேசுற பெர்ஃபார்மன்ஸ் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாங்க, நல்ல ஒரு பேரும் புகழ்ச்சியும் கர்த்தர் வாங்கி கொடுப்பாங்க. அந்த வார்த்தையை என்ன செய்யுங்க, நீங்க விசுவாசிங்க. நானும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தடவை ஊழியம் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் தடவை மீட்டிங் வச்சிருக்கோம். ஒரு சின்ன ஒரு வீட்டில் தான், அந்த வீட்டில் தான் மீட்டிங் வச்சோம், ஃபர்ஸ்ட் மீட்டிங். அந்த மீட்டிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஏசாயா நாற்பத்தொன்று பதிமூணு படி அந்த வசனத்தின்படி நீ பயப்படாத நான் உனக்கு துணை இருக்கேங்கிற அந்த அந்த வார்த்தையை வச்சு ஒரு மெசேஜ் பேசுறதுக்கு நான் அங்கே போய் ச- முதல்ல மைக்கை பிடிக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கையெல்லாம் கிடுகிடுன்னு ஆடுது, நான் பேசுறதே எனக்கே எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி வேர்த்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஜனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டு ஐம்பது ஐம்பது ஆட்குள்ளே தான் இருந்தாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் எனக்கு என்ன செய்ய பேசுறதுக்கு வந்து அப்படி ஒரு படபடப்பு வேர்த்துக்கிட்டு இருந்தது. நான் பேசுறது எனக்கே கேட்குற மாதிரி இருந்தது. அப்புறம் ஒரு சில உளறையும் செஞ்சேன். காரணம் அந்த பயம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து மைக் பிடிச்சி செய்தி கொடுக்கமே அப்படிங்கிறத ஒரு பயம், அப்படிங்கிற ஒரு ஒரு கலக்கம் இருந்தது. ஏதாவது தப்பாக பேசிடுவோமா, ஏதாவது இதாயிருமா அப்படிங்கிற ஒரு கலக்கம், ஒரு பயம் இருந்தது. ஆனால் கர்த்தர் கிருபையால அந்த மீட்டிங் முடிஞ்சு ஆண்டு அன்னைக்கு பலத்த அற்புத அதிசயம் செஞ்சாருங்க. காரணம் வந்து நீ ப- ப- நம்ம பயப்படுற நேரம்லாம் கர்த்தர் நம்மளோட தான் இருக்காரு. நம்ம பயந்து போய் நம்ம ஏதோ பேசிட்டோம் வச்சுட்டோம், மக்கள் புரிஞ்சிருக்குமோ வச்சிருக்குமோன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த வார்த்தை அந்த மக்களுக்கு புரிஞ்சிச்சு. நிறைய பேர் அதுக்கு என்ன செஞ்சாங்க, ஆமேன் ரிசீவ் பண்ணாங்க. அதை வந்து என்ன செஞ்சாங்க, அதை வந்து கிளாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஜோம் பண்ணும் போதும் ஆவியான வல்லமை அசைவாடி பலத்த அற்புதம் செஞ்சார். அப்ப நம்ம பயப்படுற நேரத்துல நம்ம பயம் இல்லாம பேசுறதுக்கு கர்த்தர் என்ன செஞ்சிருக்காங்க, நமக்கு வசனத்தை கொடுத்துருக்காங்க, நீ பயப்படாம பேசுன்னு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா மீட்டிங்லயும் ஆண்டவர் கிருபையில பரிசுத்தம் என்ன கொண்டு நல்லா என்ன கொண்டு பரிசன் பேச வைக்கிறாங்க. பரிசன் நினைச்சுதாங்க அந்த செய்தியை பேச வைக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து என்ன பயம் இல்லாம முதல்ல பேசணும். ம- நீங்க யார்கிட்ட பேசினாலும் முதல்ல வா- தேவனுடைய வார்த்தையை வச்சு என்ன செய்யுங்க, நல்லா தியானம் பண்ணி அந்த வார்த்தையை நீங்க கை கொண்டு அதுக்கப்புறம் நீங்க தைரியமா பேசுங்க. ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருக்காரு. உங்களுக்கு தீங்கு செய்யும்படி எந்த மனுஷனும் உங்க மேல கை போட முடியாது. எந்த சத்ருவோ எந்த பிசாசோ எந்த உங்களுக்கு கெட்ட கெட்ட காரியம் செய்யற மனுஷனோ உங்களுக்கு தீங்கு செய்யும்படி உங்க மேல கை போடவே முடியாது. அதனால நீங்க பயப்படாம பேசுங்க.
என்ன வந்தாலும் நினைச்சிங்க கர்த்தர் என்னோடு இருக்கார், அவரோட வார்த்தை இருக்கு அப்படின்னு நினைச்சிங்க, தைரியமா பேசுங்க. ஆனால் பயத்தை குறித்து பைபிளில் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு இடத்துல போட்டிருக்கு. எதுக்கு போட்டிருக்கு? நீங்க பயத்தோட வாழுங்க பயத்தோட வாழுங்கிறதுக்காக போட்டிருக்கு கிடையாது. தான் பிள்ளைங்க வந்து கர்த்தருடைய பிள்ளைங்க, பயம் தேவனுடைய பிள்ளைங்க பயம் இல்லாம வாழறதுக்கு தான் அந்த பைபிள்ல எண்பத்தாறு இடத்துல ப ப பயத்தை குறித்து போட்டிருக்கு. முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டோட வசனம் உங்களுக்குள்ள இருந்து ஆண்டவர் உங்களோட வாழதா இருந்தா கண்டிப்பா நீங்க பயத்தை ஈஸியா மேற்கொண்டுருவீங்க. ஆண்டோட வசனத்தின்படி நீங்க வாழாம இருந்துகிட்டு ஆஹ் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா பயத்தை நீங்க மேற்கொள்வது கஷ்டம். அதையும் நான் ஓப்பனா சொல்றேன். ஆண்டோட வசனத்தின்படி நீங்க வாழறதுக்கு உங்களை அர்ப்பணிச்சு அதை அதை நீங்க அந்த அந்த ஆண்டோட கதை இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையின்படி நீங்க வாழ அர்ப்பணிச்சு அதை நீங்க கை கொண்டு நீங்க வாழ்ந்து பாருங்க. எந்த பயமும் உங்ககிட்ட வரவே முடியாது. உங்களை கண்ட ஏழு அடி தூரம் ஓடிப்போம். ஏன்னா அந்த ஆண்டோட வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கும். அந்த உங்க லைஃபே ஒரு பரிசுத்தமா இருக்கும். உங்களுக்கே பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி வாழ்ந்து பாருங்க, எந்த விதமான பயம் உங்களை நெருங்கவே நெருங்காது. அதனால பயம் இல்லாம நினைச்சிங்க, எல்லாத்திட்டையும் தைரியமா பேசுங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்காங்க. இந்த வார்த்தையின் மூலியமா கூட உங்களோட பேசியிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு என்னை எப்படி ஒரு சாட்சியா நிப்பாட்டின கர்த்தர் இப்பவும் நிறைய இடங்கள்ல செய்தி கொடுக்க, பெரிய பெரிய சிஎஸ்சி சபையெல்லாம் செய்தி கொடுக்காத அளவுக்கு கர்த்தர் எனக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கிருபை பாராட்டியிருக்காங்க. என்னை கொண்டு பரிசுத்தம் தைரியமா பேச வைக்கிறாங்க. பரிசுத்தம் என்னை கொண்டு என்ன செய்றாங்க, நல்ல செய்தி கொடுக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் காரணம் என்னது? அந்த எனக்கு தீங்கு செய்யும்படி அந்த பதட்டம் அந்த பயம்லாம் என்னை விட்டு நீங்குச்சு. நீங்க என்னால எனக்கு என்ன செய்றாங்க, பரிசனோடு இருந்து செய்தி கொடுக்க வைக்கிறாங்க. அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, எந்த இதுல இருக்கீங்களோ அதுல பயம் இல்லாம தைரியமா நினைச்சிங்க பேசுங்க. கர்த்தர் உங்களை கொண்டும் உங்களுக்கு ஒரு மேன்மையும் ஒரு மகிமையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க எல்லாரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தரோட கிருபை உங்களோடு கூட இருப்பதாக.